ஆகஸ்ட் 1ல இருந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள நுழையிற ஒவ்வொரு பொருளுக்கும் 25% வரி நிச்சயம் கட்டணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டாரு அப்படி இல்லையா? அதோடைய அதிர்ச்சியே இன்னும் இங்க குறையல. இந்த நிலையில ரஷ்யால இருந்து எண்ணெய் வாங்குறத ஒண்ணு இந்தியா நிறுத்தணும், இல்லைன்னா கடுமையான வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு திரும்பவும் ட்ரம்ப் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இப்படி ட்ரம்ப் கிட்ட இருந்து வரக்கூடிய தொடர் அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா தரப்புல லவுட் அண்ட் கிளியரா ஒரு தெளிவான அதே சமயம் கடுமையான பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல சமீப காலமா இப்படி இந்தியாவை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் தாக்கி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா முதல்ல நண்பன்னு சொன்னாரு, அப்புறம் இறந்த பொருளாதாரம் கொண்ட நாடு இந்தியா அப்படின்னு சொன்னாரு. இப்ப கடைசியா ரஷ்யா யுக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு ஆதரவளிக்கக்கூடிய விதமா இந்தியா ரஷ்யா கூட எண்ணெய் வர்த்தகத்துல ஈடுபடுது அப்படின்னு அடுத்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இதுக்கு சில காரணங்கள் இருக்கிறதா சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. முதல் காரணம், வர்த்தக பேச்சுவார்த்தையில அமெரிக்காவோட கோரிக்கைகளுக்கு இந்தியா வளைஞ்சு கொடுக்க மறுக்குது அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்புடைய கோபத்துக்கு மைய புள்ளியா பார்க்கப்படுது. அதாவது விவசாயத்துறை தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்துல மூலக்கல். சுருக்கமா சொல்லணும்னா இந்திய குடும்பங்களுக்கு விவசாயம் அப்படிங்கிறது வெறும் வார்த்தையோ இல்லைன்னா ஒரு துறையோ மட்டும் கிடையாது, அது இந்தியர்களுடைய உயிர் நாடி. அப்படிப்பட்ட விவசாயத்துறையில அமெரிக்க விவசாய இறக்குமதிகள் இந்திய சந்தைகளை நேரடியா அணுகணும் அப்படிங்கிறதுக்கு இந்தியா மறுக்குது. இது ட்ரம்ப்புடைய கோபத்துக்கு முதல் காரணம். அடுத்து, இந்தியா பாகிஸ்தான் இடையில நடந்த போரை தடுத்து நிறுத்தினதுல முக்கிய பங்கு வகிச்சது ட்ரம்ப் தான் அப்படின்னு அவரே தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்ததும் இந்தியா அதை முழுசா நிராகரிக்குது. அதாவது போன மே மாசம் 10ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வாட்டியாவது டொனால்ட் ட்ரம்ப் இதை சொல்லியிருப்பாரு. இருந்தாலுமே பிரதமர் மோடி ஒரு வாட்டி கூட ட்ரம்ப்புடைய கூற்றை அங்கீகரிக்கல. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேசின மோடி ட்ரம்ப்னு நேரடியா சொல்லல, அவ்வளவுதான். ஆனா எந்த ஒரு உலக தலைவரும் போரை நிறுத்தணும் அப்படின்னு எங்க கிட்ட கேட்கலன்னு சொல்லிட்டாரு. இதுவும் ட்ரம்ப்புடைய கோபத்துக்கு ஒரு காரணம். மூணாவது, அதிபரா ட்ரம்ப் பதவி ஏத்ததுல இருந்து ரஷ்யா யுக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு கடுமையான முயற்சிகளை எடுத்துட்டு வராரு. ஆனா புதின் எதுக்குமே பிடி கொடுக்கல. இந்த நிலையில ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக ரஷ்யா கூட வர்த்தகம் செய்யக்கூடிய நாடுகளுக்கு வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லியும் சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை நிறுத்துற மாதிரி தெரியல. இதுவும் ட்ரம்ப் இந்தியா மேல முன்வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்படிய ட்ரம்ப்புடைய கோபத்துக்கு காரணமா இருக்கிற இந்தியா ரஷ்யாவுடைய வர்த்தகத்தை பார்க்கலாமா? 2024-25 நிதியாண்டுல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தக மதிப்புன்னு பார்த்தோம்னா 6 லட்சம் கோடி ரூபாய். இதுல இந்தியால இருந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுற மருந்து பொருட்கள், கரிம கனிம ரசாயனங்கள், கடல்சார் பொருட்கள், இப்படி ஏற்றுமதிக்கான மதிப்பு மட்டும் 43,000 கோடி ரூபாய்.
சரி, இங்கேருந்து அதாவது இந்தியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு போறதை பார்த்துட்டோம். அடுத்து ரஷ்யால இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யற எண்ணெய், பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், உலோகங்கள் இந்த மாதிரி இறக்குமதிக்கான மதிப்பு 5.6 லட்சம் கோடி ரூபாய். ரஷ்யால இருந்து இந்தியாவுக்கு வர்றதுதான் ஜாஸ்தி. ரஷ்யாவுக்கு செய்யற ஏற்றுமதியை விட ரஷ்யால இருந்து செய்யற இறக்குமதி தான் ஜாஸ்தி அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. சரி, இப்ப இதுல ரஷ்ய பெட்ரோலிய பொருட்களை இந்தியா வாங்குறது தான் பிரச்சனைக்கான காரணம். அப்போ ஒட்டு மொத்தமா இந்தியா வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் அளவை பார்த்தா போன மே மாசத்துடைய கணக்குப்படி ஒரு நாளைக்கு இந்தியா இறக்குமதி செய்யக்கூடிய கச்சா எண்ணெயோட அளவு 51 லட்சம் பீப்பாய்கள். அதுல ரஷ்யா தான் முதலிடத்துல இருக்குது. ஒரு நாளைக்கு ரஷ்யால இருந்து மட்டும் 19,60,000 பீப்பாய்கள் வாங்கப்படுது. அடுத்தடுத்த இடங்கள்ல மத்திய கிழக்கு நாடுகள்லாம் இருக்கு. இதுல கடைசியா இருக்கிறது எது? அமெரிக்கா. அஞ்சாவது இடத்துல அமெரிக்கா இருக்குது. அமெரிக்கால இருந்து ஒரு நாளைக்கு 2,80,000 பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை வாங்குது இந்தியா. சரி, இப்ப கச்சா எண்ணெய் மட்டும் இல்ல, இந்தியாவுடைய மிகப்பெரிய ராணுவ தளவாடங்கள் விநியோகஸ்தராகவும் முதல் இடத்துல இருக்கிறது ரஷ்யா தான். குறிப்பா ஒட்டுமொத்த பாதுகாப்பு இறக்குமதியில ரஷ்யாவுடைய பங்கு மட்டும் 36% இருக்கு. ரஷ்யால இருந்து எண்ணெய் இறக்குமதி செஞ்சு அதை பெரிய லாபத்துக்கு இந்தியா வணிகம் பண்றதா அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சுமத்திட்டு வருது இல்லையா? இதுக்கு பதில் கொடுத்திருக்கிற மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அமெரிக்கா ரஷ்யா கூட செய்யக்கூடிய வர்த்தகத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் ரஷ்யா கூட வர்த்தகம் செய்யற நாடுகளுக்கு வரியை ஏத்திட்டு இன்னொரு பக்கம் ரொம்ப அமைதியா அமெரிக்கா ரஷ்யா கூட வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சுட்டி காட்டுது இந்தியா. குறிப்பா 2025 ஜனவரியில இருந்து மே மாசம் வரைக்குமான முதல் 5 மாசங்கள்ல ரஷ்யால இருந்து அமெரிக்காவுக்கு போன இறக்குமதியுடைய மதிப்பு 18,000 கோடி ரூபாய். இது ஒவ்வொரு ஆண்டும் இதே காலகட்டத்தோட ஒவ்வொரு வருஷமும் இதே ஜனவரியில இருந்து மே மாசம் வரைக்கும் பாக்குறோம்னா அதோட ஒப்பிட்டா 23% ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்கிறதா தெரிய வருது. 2021 ரஷ்யால இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியான பொருட்களுடைய மதிப்பு 2.6 லட்சம் கோடி ரூபாய். 2022 ரஷ்யா யுக்ரைனுடைய போர் ஆரம்பிச்சதை தொடர்ந்து 2024 ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி மதிப்பு அப்படியே குறைஞ்சு 26,000 கோடி ஆச்சு. ரஷ்யால இருந்து அமெரிக்காவுடைய முதன்மையான இறக்குமதியா இருந்தது கச்சா எண்ணெய் தான். 2021 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இருந்துட்டு இப்ப கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. இருந்தாலும் ரஷ்யால இருந்து அமெரிக்காவுக்கு யுரேனியம், பெலேடியம், உரங்கள் இது எல்லாம் தான் இறக்குமதி ஆகுது. ரஷ்யா மேல கடுமையான தடைகளை அமெரிக்கா விதிச்ச நேரத்திலையும் இந்த பொருட்களுடைய இறக்குமதி மட்டும் அதிகமாயிட்டே தான் இருந்திருக்கு. அமெரிக்க சர்வதேச வர்த்தக ஆணையத்துடைய தரவுகள் படி 2025 ஆண்டுடைய முதல் 5 மாசங்கள்ல அமெரிக்கா 7,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ரஷ்ய உரங்களை இறக்குமதி செஞ்சிருக்குது. இது கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது 21% அதிகம் அப்படின்னும், 2021 ஆண்டோட ஒப்பிடும்போது, அதுவும் இதே காலகட்டத்தோட ஒப்பிடும்போது 60% அதிகம் அப்படின்னு தெரிய வருது. அடுத்து யுரேனிய இறக்குமதி ஆண்டுக்கு 28% அதிகரிச்சு 5000 கோடி ரூபாயா உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 2021ஓட ஒப்பிட்டா இது 150% அதிகம். 2024ஆம் ஆண்டுல ரஷ்யால இருந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இறக்குமதியை அமெரிக்கா முறையா தடை செஞ்சுச்சு. அப்பவும் நிறுவனங்கள் 2028 வரைக்கும் தள்ளுபடிகளுக்கு விண்ணப்பிக்கவும் அனுமதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒண்ணு. வாகனத்துடைய உமிழ்வை குறைக்கிறதுக்கு முதன்மையா பயன்படுத்தக்கூடிய பெலேடியமும் குறிப்பிடத்தக்க இறக்குமதியை சந்திச்சிருக்கு. 2024ல அமெரிக்கா ரஷ்யால இருந்து இறக்குமதி செஞ்ச பெலேடியத்துடைய மதிப்பு மட்டும் சுமார் 8000 கோடி. அதே போல 2024ல ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா கூட 5.9 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களையும் அதே போல 1.5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சேவைகளையும் வர்த்தகம் செஞ்சது. ரஷ்யா இந்தியாவோட மொத்த வர்த்தகத்தை விட இது ரொம்ப ரொம்ப அதிகம். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இன்னைக்கு மிக குறைந்த வணிகத்தையே நடத்துது அப்படிங்கிற கூற்றுகள் இருந்தப்பவும் கூட முக்கிய பகுதிகளில் வர்த்தகம் இன்னும் தொடருது அப்படிங்கிறதா உண்மைகளா வெளிப்படுது. இந்திய மக்களுக்கு குறைவான விலையில பொருட்கள் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் எரிசக்தி செலவுகளை மையமா வச்சும் தான் இந்தியாவுடைய இறக்குமதி கொள்கைகள் முடிவு செய்யப்படுது. உலகளாவிய பிரச்சனைகளை வச்சு மட்டுமே இது முடிவு செய்யப்படுறது கிடையாது. இந்தியாவை விமர்சிக்கக்கூடிய நாடுகள் கூட ரஷ்யாவோட வர்த்தக உறவுல ஈடுபடுது. அப்படி இருக்கும்போது அடிப்படை காரணங்களே இல்லாம இந்தியாவை மட்டும் குறி வைக்கிறது நியாயம் கிடையாது அப்படின்னும், உலகத்துல எந்த ஒரு பொருளாதாரத்தையும் போல இந்தியாவும் அதோடைய தேசிய நடவடிக்கைகள் பொருளாதார பாதுகாப்புக்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் நிச்சயம் எடுக்கும் அப்படின்னு இந்தியா தரப்புல தங்களுடைய நிலைப்பாட்டுல, அதாவது ரஷ்யாவோட மேற்கொள்ளக்கூடிய வர்த்தகத்துடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பதா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.